சாதாரண மக்களுக்கும் இந்த தியானம் செய்யறவர்களுக்கும் மனது ஒரு வித்தியாசமான மனது இருக்கும். எப்படின்னா, ஒரு கண்ணாடியை, சாதாரண கண்ணாடி எடுத்துக்கொண்டு சூரிய வெளிச்சத்துல காட்டுங்க, கீழே ஏதாயிலும் ஒரு துணியோ அல்லது பேப்பரை வச்சீங்கன்னா பத்திக்கும், பத்திக்கிறது இல்லை, சாதாரண விட்டுடும். ஆனா அதுவே கண்ணாடி செறிவு பெற்ற கண்ணாடியா இருக்குது, பூத கண்ணாடியா இருக்குதுன்னு வச்சுங்க, சூரிய வெளிச்சத்துல காட்டிங்கன்னா அது கீழே அந்த பேப்பர் வச்சா பத்தி எரிய ஆரம்பிக்கும். ஏன்? அவ்வளவு செறிவு பெற்றதுனால சூரிய ஒளிய சேர்த்து குறுக்கி வச்சு ரொம்ப நீளமாக அகலமாக வரக்கூடிய அலைய அப்படியே சுருக்கி அங்க கொடுக்குது. தியானம் செய்யறவர்களுக்கெல்லாம் அலை நீளம் குறைய குறைய குறைய, அலையினுடைய தன்மை குறைய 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 நுண்மையாக ஆக அவர்களுக்கு செறிவு பெற்று விடுகிறது மனதனுடைய தன்மை. செறிவு என்று சொன்னா இங்கே ஆரம்பிக்கக்கூடிய இடம் இறைநிலை. அந்த இறைநிலையிலிருந்து எத்தனை சுழல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவனுடைய வேகம் குறையுது. 14ல இருந்து 40 வரைக்கும் இன்னும் புலன்கள் மூலமாக பார்க்கிற காட்சியிலேயே மனம் இருப்பதனால இன்னும் குறையுது. ஆனா இந்த அலை நீளம் குறைச்சி 14 அல்லது 12, 13 இப்படி 12, 11 வருதுன்னு வச்சுங்க, அங்கெல்லாம் நெருங்குறான். இறைநிலைய மனம் நெருங்குது. இறைநிலையோட மனம் நெருங்கிறது தான் நமது தவம். அந்த மாதிரியான தவம் செய்கிறவர்களுக்கு மனதுக்கு செறிவு ஏற்படும். அந்த செறிவுனாலதான் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அவர்கள் ஏதாயிலும் சொல்லி விட்டாங்கன்னா அந்த சொல்லு பலிக்கும். இப்படியெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த மனதை நாம ஒழுங்குபடுத்திட்டோம்னு வச்சுங்க, நம்ம விருப்பம் போல என்னதான் நினைக்கணும், இப்படிதான் நினைக்கணும்னுட்டு அப்படியெல்லாம் பழகிக்கொண்டோம்னு சொன்னா நாம என்ன வேணுமோ அதை தான் நினைப்போம், என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். இப்ப எல்லாம் அப்படி இல்லை, நாம நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு. ஏன்னா எது நடக்கணுமோ அது தெரிஞ்சு நினைக்கிறது இல்லை, அதான் காரணம். நாம் நடக்க வேண்டியது தெரிந்து நடந்தால் நிற்கும். அப்படியான அறிவு வர்றதுக்கு மனதில் தெளிவு வேணும், தெளிவு வேணும்.